வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அசாமில் இருந்துட்டு இருக்கோம். அசாம் வந்து மலை பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தப்பறம் தான் தெரியுது மலை பிரதேசம் கிடையாது. பார்த்தீங்கன்னா பிளைன் ஏரியாவாக இருந்துட்டு இருக்கு. இது வந்து குவாஹாட்டி பஸ் ஸ்டாண்டு. இந்த குவாஹாட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பஸ் நின்றுட்டு இருக்கு. ஒரு ஏசி பஸ்ஸு மாதிரி இருக்குது. ஆனால் அது ஏசி தான், ஏசி பஸ்ஸும் தான். ஆனால் அது ரோட்டில் ஓடுற பஸ்ஸு கிடையாது, இங்கேயே ஸ்டாப் பண்ணி விட்டுருக்க பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஹோட்டல் தான் ஸ்பெஷலு. ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்களா, ரைனோ ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இங்கே என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம இப்போ உள்ளாடி போகலாம் மக்களே. ஒரு ப்ரீமியம் லுக்கில் வேறு லெவலில் ஒரு ஏசியோட அந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குஷன் சீட்டோட பக்காவாக இங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். எஸ், அந்த பூரி எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இது வந்து ஆம்லெட்டு. இங்கே வந்து ஆம்லெட்டும் கிடைக்குது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. Bro, how is it? Nice. Okay, நல்ல ஒரு லுக்கில் செம்மையான ஒரு இன்டீரியரோட பக்காவான ஒரு பஸ்ஸு இருந்துகிட்ருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் இருந்து நம்மவும் சாப்பிட போகிறோம். ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. காஃபி கேட்டிருந்தோம், காஃபி கூட கொடுத்தாங்க. இங்கே இவங்களோட பட்டறைன்னு சொல்லுவோம். நம்ம இடத்துல பட்டறைன்னு சொன்னால் என்னது, காசு வாங்கி போடுற இடம். பயங்கர லுக்கில் ஒரு டிவி எல்லாம் வச்சு பயங்கரமாக ரெடி பண்ணுறாங்க. இவர் தான் நேம்கா நாம்கா மணி.
I'm Mani. Mani.
பார்த்தீங்களா, மணி அண்ணன் கடையில் இருந்து நம்ம சாய குடிச்சோம். இப்போ முதலாக்கியது நம்மளை மாத்திரே உள்ளோம். நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம் மக்களே. அது கூட கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 பூரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்பூனு கூட ஒரு கடலைக்கறி, அப்புறம் ஊறுகாய்,
ഉള്ളിയോ?
ஒரு உள்ளி, அப்புறம் காஃபி அண்ட் ஆம்லேட்டு இவ்வளோ இருந்துட்டு இருக்கு.
വെള്ളം ഒഴിച്ചിട്ടുണ്ടോ?
ரொம்ப சாஃப்டாக சூப்பராக தான் இருந்துச்சு.
അത് ഉണ്ടായിരുന്നുട്ടോ, അത് ബസ്സിൽ എടുക്കല്ലേ?
ബസ്സിൽ കുടിക്കാമല്ലോ.
ஓகே, நம்ம ஊரில் பூரி மசால் ஃபேமஸ். இங்கே வந்து பூரியை கூட கடலைக்கறி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாச்சும் நம்ம ஊரில் இந்த மாதிரி பஸ்ஸில் ஹோட்டல் இருக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க.